இவானா வாழ்க்கை வரலாறு. இவானா ஒரு இந்திய நடிகை ஆவார். இவர் முதன்முறையாக மலையாளம் மற்றும் tamil படங்களில் பணியாற்றினார். அவர் தனது பனிரெண்டு வயதில் இரண்டாயிரத்து பனிரெண்டாம் ஆண்டு மலையாள திரைப்படமான மாஸ்டர்ஸில் குழந்தை நட்சத்திரமாக தனது திரைப்பட வாழ்க்கையை தொடங்கினார். தமிழில் சிறந்த அறிமுக நடிகைக்கான சிம்மா மற்றும் பிலிம்பேர் விருதுக்கான பரிந்துரைக்கப்பட்ட நாச்சியார் என்ற tamil திரைப்படத்தில் அவரது நடிப்பு ஒரு புகழ்பெற்ற நடிகையாக தன்னை நிலைநிறுத்திக் கொள்ள உதவியது. தனிப்பட்ட வாழ்க்கை. பிப்ரவரி இருபத்தைந்து இரண்டாயிரம் அன்று அலீனா ஷாஜியாக பிறந்த இவர் தனது tamil திரைப்படமான நாச்சியார் வெற்றிக்கு பின் தனது அசல் பெயரை இவானா என்று மாற்றிக்கொண்டார். ஷாஜி செரியன் என்பது அவரது தந்தையின் பெயர். அவருக்கு லியோ மற்றும் லயா என்ற இரட்டை சகோதரர் மற்றும் சகோதரி உள்ளனர். பள்ளி படிப்பை முடித்த பிறகு கேரள பல்கலைக்கழகத்தில் பிகாம் பட்டம் பெற்றார். இவானா தனது திரைப்பட வாழ்க்கையை மிக இளம் வயதிலேயே தொடங்கினார். மேலும் இரண்டாயிரத்து பன்னிரெண்டாம் ஆண்டில் அவருக்கு பன்னிரண்டு வயதாக இருந்தபோது மலையாள படமான மாஸ்டர்ஸில் குழந்தை நட்சத்திரமாக நடிக்கும் வாய்ப்பு அவருக்கு வழங்கப்பட்டது. அடுத்த மூன்று ஆண்டுகளுக்கு அவர் எந்த படங்களிலும் ஈடுபட தவறிவிட்டார். பின்னர் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டில் ராணி பத்மினி என்ற மற்றொரு மலையாள மொழி படத்தில் நடிக்க வாய்ப்பு கிடைத்தது. அதன் பிறகு அவர் எதிர்நோக்குவதை நிறுத்தவில்லை. பின்னர் இவானா tamil மற்றும் மலையாள படங்களில் பணிபுரியும் வாய்ப்பை பெற்றார். பாலா இயக்கிய நாச்சியார் என்ற tamil படத்தில் நடித்ததற்காக அவர் புகழ் பெற்றார். அதில் ஜி we Prakash Kumar மற்றும் ஜோதிகா ஆகியோரும் நடித்தனர். மேலும் இதற்காக அவர் பல விருதுகளுக்கு பரிந்துரைக்கப்பட்டார். எஸ் கே என் ஹீரோ படத்திலும் அவர் ஒரு சுருக்கமான இருப்பை கொண்டிருந்தார். ஆனால் அவர் கிடைக்கக்கூடிய திரை நேரத்தை அதிகம் பயன்படுத்தி கொண்டார். மீண்டும் ஒரு நடிகையாக தனது திறமையை வெளிப்படுத்தினார். கோமாளியின் புகழுக்கு பிறகு இயக்குனர் பிரதீப் ஒரு படத்தை வெளியிட்டார். அதில் அவர் லவ் டுடே திரைப்படத்தில் முன்னணி வேடத்தில் அறிமுகமானார். அவர் இவானாவை ஒரு நட்சத்திரமாக இணைந்து நடிக்க தேர்ந்தெடுத்தார். அங்கிருந்து அவர் tamil துறையில் நிறைய புகழ் பெற்றார். படத்திற்கு பிறகு யங்ஸ்டர்ஸின் ரசிகர் பட்டாளம் கணிசமாக வளர்ந்தது. மேலும் பல யூடியூப் சேனல்கள் ஏற்கனவே அவரை அடிக்கடி நேர்காணல் செய்து கொண்டிருந்தன. அவர் அற்புதமான திரைக்கு வெளியே காதல் வெளிப்பாடுகளையும் பகிர்ந்து கொண்டார். இதற்கிடையில் மகேந்திர சிங் தோனியின் முதல் தயாரிப்பான let's get married படத்தில் அவர் அடுத்து நடிக்க உள்ளார். வரவிருக்கும் படத்தில் ஹரிஷ் கல்யாணுக்கு ஜோடியாக இவன் ஒரு முக்கிய வேடத்தில் நடிக்க உள்ளார். ரமேஷ் தமிழ்மேனி இயக்கும் இந்த படத்தில் நடிகர்கள் நதியா மற்றும் யோகி பாபு ஆகியோர் முக்கிய வேடத்தில் நடிக்கின்றனர்.